நூத்தி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு அரசாங்க நிறுவனம் ஒன்றில் அதிகாரி பணியமர்த்தி இருக்கிறார் அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் நான் தொடர்ந்து வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார் அது தவிர அதை கதைக்க போன பல அந்த தொழிலாளிகள் வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேறி அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்கு என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறேன் ஜனாதிபதி அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல உள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர் அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகா ஒருபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேறி இருந்தவர்கள் அவர் சிக்கலவர் என்றால் நான் கூட பேராதன வைத்தியசாலையிலே எம்மோ பிளானிங்காக வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் என்ன இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு கூட ஒரு சிங்கள வைத்திய டாக்டர் அர்ஜுனதில் ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுவான இடம் என்று என்னுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிந்தன மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வேறு சவச்சேரி ஆதார் வைத்தியசாலை பேசுமொழியாக இருக்கிறன்னு சொல்லி இவருடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்றால் அந்த வைத்தியசாலையிலே டிரெக்டராக இருந்து தான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கேன் அந்த வைத்தியசாலை ஐயா டை பி வைத்தியசாலை அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை தான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று லைன் வைத்தியசாலைகளாக இருக்கும் இரண்டாவது கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும்

நான் இப்போது பார்த்திருக்கிறேன் அவர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன்பத்ரன் அவர்கள் சொல்வார்கள் மன்னார் அடலுக்கு நோக்கியில் இருந்து தற்போது சிறீதரன் சொல்றார் ஏனென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவங்கள் சம்பந்தமாக கதைக்கும் போது அதன் அடிப்படை அறிவுகளை அப்படியாவது கேட்டுக் கொண்டு வரோம் என்றது அப்படி வைத்தே கதாதி අපේ පති පත්ති දැබ එතුමා යම් උපරේෂ කරමට කියය නම් හැිවැටමට තිවාවා එතුම අයිඉබත් කරනවාන මීටවිිගල්ක බයිකරක පති ටක්න වෙලා කියමු බයිදර දෙන පකිවත් කරව මත් ඒතහස්කට බයිවරල පලිගන බලා පි බල න්ස න් හරි අපඒක කරක ක තියෙන්නේ මේදන්න පිවත් ක ඒ දෙන තාාන්ස කරනවානම්

कर द ओडर स कर दिया प्लेसमे का पीड़ी ता द रिप्लेसमेने के रिप्लेसने के साम आ आीने रिप्लेसने में